டேய் என்னடா எங்கடா?
டேய் மச்சான், மஹிமா என்னடா பண்றா இங்க? தோப்பாரு மாமா.
அண்ணா இது எவ்வளோ?
சரி சரி, நான் இப்போ போய் எப்படி மாஸ்க் காட்டுறேன் மட்டும் பாரு.
நீ போய் காட்டு, நான் இங்கே நிற்கிறேன்.
இங்கேயே நிப்பியா? சரி பார்த்து நில்லு, வந்துடாத.
எடுத்துக்கங்க.
எவ்வளோ? Ten rupees.
Ten rupees.
Hi Mahi, என்ன எங்க?
ஹே வாடா. சும்மா பசிச்சுதா அதான் ஏதாவது வாங்கி சாப்பிட வந்தேன்.
ஓ சரி ஓகே, நீ போ, நான் பே பண்ணிக்கிறேன்.
ஏய் இல்லை அதெல்லாம் வேணாம், நானே பே பண்ணிக்கிறேன்.
என்னையா நமக்குள்ள, நீ போ, நான் பார்த்துக்கிறேன்.
உனக்கு ஒன்றும் இஷ்யூ இல்லைல்ல?
ம்,
அப்போ இந்த சொக்கப்பை எடுத்துக்கிட்டா?
இது மட்டும் இல்லை, வேறு என்னெல்லாம் வேணுமோ தாராளமாக எடுத்துக்கோ, நான் பார்த்துக்கிறேன்.
ஏய் ஷோரா உனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லைல்ல? Thanks, bye.
என்ன ப்ரோ எவ்வளோ ஆச்சு? முப்பதா நாற்பதா?
அவ்வளோலாம் இல்லைப்பா, நூற்றி ஐம்பது ரூபா தான் ஆச்சு.
நூற்றி ஐம்பதா?
ஆமாப்பா.
இன்னும் என்னண்ணா சொல்கிற? அவள் கையில் இருந்ததே ஒரு சம்சா பேக்கெட்டு, இந்த கேக்கு, ஒரு பிஸ்கெட் பேக்கெட்டு, அது எப்படி நூற்றி ஐம்பதாகும்?
அது அந்த பொண்ணு கையில் வச்சிருந்ததுல அது மட்டும்தான்.
ஆ
அவள் சாப்பிட்ட ஐஸ்கிரீமு, சாக்லேட்டு, இன்னும் அவள் பேக்கில் வாங்கி வச்சதெல்லாம் சேர்த்து நூறுரூவா. அப்புறம் நீ ஒரு சாக்லேட் எடுத்துக்கன்னு சொன்னால அது ஒரு நூற்றி பத்து. அப்புறம் அந்த பொண்ணு கையில் இருந்த ரெண்டு பொருள் சேர்த்து நாற்பது, மொத்தம் நூற்றி ஐம்பதுப்பா.
நூற்றி ஐம்பதா? பையா இதில் ஒரு முப்பது ரூபா இருக்குது, இது மட்டும் இப்போ வச்சுக்கோங்க, நான் ஒரு டூ மினிட்ஸில் வந்து தந்துடுறேன். ஓகே வச்சுக்கோ பையா, ஓடிடுவோம்.
தம்பி நீ ஆல்ரெடி தர வேண்டியதே நிறைய இருக்குதுப்பா, எங்கே ஓடுற?
மச்சம் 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 மச்சம், முதல்ல வண்டி எடு.
மாமே மாமே செம்மையா மாஸ்க் காட்டினேன்.
அதுவோட இப்போ முக்கியம், முதல்ல வண்டி ஏறா. சண்டாளி கடவை சாரா, போ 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 போ.
மாமே மாமே.
ஆ முத்து வாப்பா, உள்ள வா.
ஆ இல்லை ஆண்டி, ஃப்ரெண்டு.
அவன் குளிச்சிட்டு இருக்கான்டா, வர லேட் ஆகும். வா உட்காரு வா.
பரவாயில்ல ஆண்டி, நான் வெளியே வெயிட் பண்ணுறேன்.
அட உள்ள வந்து உட்காருடா. இவன் ஒருத்தன் காலங்காத்தால புள்ளைய கெடுக்க மாட்டான். டேய் டேய் முத்து, அந்த மளிகை கடை மாதிரியே கொஞ்சம் போயிட்டு வாடா. ஒரே ஒரு பால் பாக்கெட் மட்டும் வாங்கிட்டு வாடா.
பால் தானேம்மா, வாங்கின்னு வரேம்மா.
சரிடா, வாங்கிட்டு வந்துட்டியா?
இந்தாங்க.
ம். டேய் வீட்டில் டீ தூள் தான் இருக்கு, எனக்கு ஓகே. நீங்க ரெண்டு பேரும் பூஸ்ட் தானே குடிப்பீங்க. டேய் ஒரே ஒரு பூஸ்ட் பாக்கெட் வாங்கிட்டு வாடா. வாங்கிட்டு வா, பூஸ்ட் போட்டு தரேம்மா.
சரிங்கம்மா.
நல்ல புள்ள.
மா
வாங்கிட்டியா?
இந்தாங்கம்மா.
உட்காந்துரு, அம்மா பூஸ்ட் போட்டு எடுத்துட்டு வரேன். டேய் சீக்கிரம் வாடா, முத்து வெயிட் பண்ணிட்டு இருக்கான்.
ஐயோ ஆ
டேய் முத்து, அம்மாக்கு ரொம்ப கால் வலிக்குதுடா. மொட்டை மாடியில துணி கிடக்கு எடுத்துட்டு வரியா? போறியா?
சரிம்மா,
முத்து
புரிஞ்சிடுச்சுமா, மடிச்சு வச்சிடுறேன்.
சரி.
இது எங்கம்மா வைக்கணும்?
அங்கே வைப்பா, அம்மா எடுத்து பீரோக்குள்ள வச்சுக்கிறேன்.
அதையும் நானும் வச்சுட்டுமா? ஆமா.
ம், ராஜா பகவதுன்னு நினப்பு இருக்கு. என்ன மச்சான், டேய் ஜாலியாக இருக்க போல. ஆமா எப்போ வந்த?
ஏய், எப்படா வர சொன்ன நீ? எவ்வளோ நேரத்தம்மா ஆகுது வந்து? என்னடா பண்ற மேல?
டேய் அதான் வந்துட்டலடா, அப்புறம் என்ன?
ஏய், உங்க அம்மா எவ்வளோ வேலை வாங்குறாங்க தெரியுமா?
என்னது,
எங்க வீட்டுக்கு கூட துணி மடிச்சதில்ல, உங்க வீட்டுக்கு துணியெல்லாம் மடிச்சு அதுல லுங்கி. ஏய்
எங்க அம்மா உன்ன வேலை வாங்கினாங்களா?
முடியலடா, துணியெல்லாம் மடிக்க சொல்றாங்கடா, அதுலயும் அந்த லுங்கி பா.
என்னடா சொல்ற? ஆ சரி மச்சான், சரி மச்சான், ஃபீல் பண்ணாத. நீ டயர்டாக இருக்கேன்னு நினைக்கிறேன். எங்கள் அம்மா வயசு வாட்டர் சொல்லிட்டா. மா
தோ அம்மா பூஸ்டே கொண்டு வந்துட்டேன்டா.
பாத்தியா, பூஸ்ட் ஏற்றுட்டு வந்துட்டாங்க.
டேய் அவனுக்கு குர்றா முதல்ல.
ஆ இந்த மச்சான் டயர்டாக இருக்க, நீ குடி.
நல்ல வேலைடா நீ வருவேன்னு அவன் சொன்னான்.
எதுக்கு?
டேய் கடைக்கு போயிட்டு பால் பாக்கெட்டும் பூஸ்ட் வாங்கிட்டு வாடா.
மா இப்போ தானே ஸ்கூல்லேருந்து வரேன், வந்தோடனே வேலை வாங்கினா எப்படிமா? நான் போய் ரெடியாக டியூஷன் நேரம் கிளம்பணும். நீ ஏன் பாரு,
டேய் நீ எனக்கு இது உதவி பண்ணலைன்னா அப்புறம் யாரா எனக்கு இந்த வேலையெல்லாம் பார்த்து கொடுப்பா?
உனக்கு இந்த வேலையை தானே செய்யணும். இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்குன்னே ஒருத்தன் பிறந்து வளர்ந்து இன்னும் கொஞ்ச நேரத்துல இருந்து கதவு தொட்டுவான் பாரு, அவனை வாங்க இந்த வேலையை.
என்னடா சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியல.
இந்த சூர்யாக்காக இந்த தேவா வருவாமா? நீயே பார், என் தேவா இந்த வேலையில செய்வா. நீ அவனை கேளு, நான் மேலே போகிறேன்.
இந்த வேலையெல்லாம் அவன்கிட்ட தான்டா சொன்னேன். அவன் தான் சொன்னான் என் நண்பன் தேவா வருவான், அவனை வச்சு என்னெல்லாம் வேலை வாங்கணுமோ வாங்கிட்டு அதுக்கப்புறமா என்ன கூப்பிடுன்னு சொன்னான்.
இல்லை மச்சான்,
சரிடா எனக்கு நிறைய வேலை கிடக்கு, நீங்க பூஸ்டப்.
சூப்பர்மா.
உங்க வீட்டு மொராசல் பண்றதுக்கு தான் இந்த தேவா இருக்கனா? அடிங்க நாயே.
இல்லை மச்சான் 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 அடிக்காத.